ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவை பின்பற்றி வருகிறவர்கள் எப்படிப்பட்ட விதமான மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் என்று சொல்லுகிறார். கோபுரம் கட்டப்போகிறவர்கள், படைக்கு தன்னையே தயாரித்து கொண்டவர்கள் எவ்வாறு முன்மதியோடு இருப்பார்களோ, படையை தன் எதிரிக்கு தகுந்தாற்போல தயார்படுத்தவும், படைகளினுடைய தளவாடங்களை எதிரியினுடைய படையை விட அதிகமாக்குவதோ, அவ்வாறே இவர் வாழ வேண்டும். கட்டிடம் கட்டப் போகின்றவர் எவ்வளவு ஆகும் செலவும் என்பதை அறிந்து செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை முடிவெடுப்பது போல, இயேசுவினுடைய சீடனாக இருப்பவர் ஏனோதானோ என்று சீடனாக இருந்துவிட முடியாது, வரவும் கூடாது. மாறாக அன்றாட வாழ்வில் இயேசுவின் சீடன் என்பதனால் ஏற்படுகின்ற துன்பங்கள், சவால்கள், பிரச்சனைகள், பயமுறுத்தல்கள், ஏன் பல நேரங்களில் இயேசுவின் சிலுவைக்காக சிலுவையோடு துன்பப்படுகின்ற நிலையும் இயேசுவின் சீடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்பவர்தான் இயேசுவினுடைய சீடனாக ஆண்டவர் பின்னால் வர முடியும். பல நேரங்களில் கிறிஸ்தவர்கள் இந்த குறுகலான வழியை, கடினமான வழியை விட்டுவிட்டு நேராக பரந்த பாதைகளை நோக்கி சென்று விடுகிறார்கள். ஆனால் இந்த குறுகலான வழியில் இயேசு அவர்களோடு முன்னும் பின்னுமாக நடந்து செல்வார் என்பதை மறந்து போய்விடுகிறார்கள். நேரிய பாதையில் நடக்கின்ற போது வருகின்ற துன்பங்களில் இயேசு இருப்பார் என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆனால் பரந்து விரிந்த பாதைகளில் அவர்கள் வசதியாக நடக்கின்ற போது அங்கே இயேசு இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய பெயரை வைத்துக்கொண்டு கடினமான பாதையில் நடந்தால், அவர் பெயரின் பொருட்டு துன்பங்களை ஏற்றுக்கொண்டால் அவர் நம் அருகே இருப்பார். இல்லை என்றால் நாம் தனியாக இருப்போம். இயேசுவினுடைய சக்தி மட்டும் நம்மோடு இருக்காது. எனவே இயேசுவின் பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் தன்னையே மறுத்து துன்பப்பட்டு விழுந்து மீண்டும் எழுந்த இயேசுவைப் போல நாம் பாதைகளில் இயேசுவுக்காக கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுவோம் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்ததற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்ததற்காகவும் நன்றி. எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். நாங்கள் சீடன் என்பதனால் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்திருக்கிறீர். 100 மடங்கை பெற்றிருக்கிறோம், 100 மடங்கு கொடைகளை பெற்றிருக்கிறோம், நலன்களை பெற்றிருக்கிறோம். இருப்பினும் எங்கள் வாழ்க்கையில் இன்னல்கள் வருகின்ற போது ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம் ஆண்டவரே. அந்த இன்னல்களில் நீர் வாழ்வீர், எங்களோடு அதிகமான பிரசன்னத்தோடு வளமையாய் தங்குவீர் என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் அறிவினத்தை எடுத்துவிடும். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் கிறிஸ்து விசுவாசத்தை விட்டுவிடாமல் இருக்க வரம் தார். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.